நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு மாபெரும் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண மாதிரியே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் மந்த் நம்ம என்டிபிசில இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன் அப்டேட் பத்தி வந்து கொடுத்திருந்தோம். லாஸ்ட் வீக்லயும் வந்து இந்த வீக்ல வந்துரும் சொல்லி கொடுத்திருந்தோம். அதுல நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, அப்ளை பண்றதுக்கான link, official website link, notification லிங்க்ல வந்து எப்ப வரும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏதோ உங்களுக்காக அந்த நோட்டிபிகேஷன் லிங்க் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய டெலிகிராம், ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற எல்லாமே உடனுக்குடனே நீங்க அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, நீங்க இன்னுமே நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த என்டிபிசி கிட்ட வேண்டிய மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்க கீழே சஜஷன் வந்து கொடுத்திருக்கோம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்டிபிசில இருந்து மாபெரும் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட் நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி ஆல்ரெடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கு வந்து ஓபன் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்ப நம்ம திரையில வந்து பார்க்க போறோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய அபிஷியல் வெப்சைட். ஸோ இதுக்குள்ள டேரக்டா உள்ள போனீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்குள்ள உள்ள போனீங்கன்னா ஜஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் வந்து இதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும் இந்த மாதிரி. ஸோ ஒன்ஸ் இப்படி நோட்டிபிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல நீங்க டேரக்டா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நீங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்ப்ளாய்மெண்ட் ஷார்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓப்பனிங் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் பண்றதுக்கு இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு கரெக்ஷன் விண்டோவா இருக்கீங்க, அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது டீடைல்ஸ் வந்து அப்ளிகேஷன் போர்ட்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கணும், ஏதாவது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி பேஸ் பண்ணி உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் சிபிடி, அதுக்கடுத்து வந்து சிபிஏடின்னு வந்து சொல்லுவாங்க இரண்டாவது ரவுண்டு. அதுதான் கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிபிடிஎஸ்டின்னு வந்து சொல்லுவாங்க மூணாவது ரவுண்டு. அது கம்ப்யூட்டர் பேஸ்டு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ இந்த மூணு டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். So C B T, C B A T, C B T S T and document verification. So இந்த ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்து காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு வந்து லெவல் சிக்ஸுக்கு வந்து மாத சம்பளம் ஸ்டார்டிங்கே முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபா வந்து சொல்லிருக்காங்க. பி டூ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக நூத்தி அறுபத்தி ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் லெவல் சிக்ஸுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபா வந்து சம்பளம். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல் ஏ டூ வந்து கொடுத்திருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக அறுநூத்தி பதினைந்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. மூன்றாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் லெவல் ஃபைவ்க்கு வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபா வந்து சம்பளம். ஏ டூ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். மூவாயிரத்தி நானூத்தி பதினாறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. நான்காவது பணி ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்ட்க்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான மாத சம்பளம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு C two medical standard. So பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஐந்தாவது பணி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட்க்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு சி டூ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அறுநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஆறாவது போஸ்டிங் கிராபிக் அசிஸ்டன்ட். இதுக்கு நான்காவது லெவலுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ஏ டூ கொடுத்திருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள். சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்து காலி பணியிடங்கள் என்டிபிசில இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுல இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் போஸ்ட் வைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணும் வந்து பிரேக்கப் டீடைல்ஸும் வந்து கொடுத்திருக்கோம் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நெகட்டிவ் மார்க் ஆல்சோ வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. So zero point two five வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மார்க். இதே கண்டினியூஸா நாலு கொஸ்டினுக்கு வந்து தப்பான ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா point two five point two five வந்து ரெடியூஸ் பண்ணி ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்க் வந்து நீங்க எடுத்த ஒரு மார்க்கும் வந்து கழிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒன் is to ஒன்னு ரேஷியோ அடிப்படையில தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. Advertisement, non technical popular category details எல்லாமே இதுல ஒன் பை ஒன்னா இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப்லைன் ஏதாவது நீங்க தெரிஞ்சுக்கணும், யாராவது டேரக்டா கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, டேரக்டா நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேகன்சிஸ் லிஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல்லையும் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா சொல்ல போறவங்க மாற்றுத்திறனாளிகள். மாற்றுத்திறனாளிகளா இருக்கீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இதோடைய நேஷனாலிட்டி சிட்டிசன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா, நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருக்க பூட்டான் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா Pakistan, Burma, Sri Lanka, East African countries, Kenya, Uganda, United ரிப்பப்ளிக்ல வந்து பாத்தீங்கன்னா தனஞ்சியா, ஜாம்பிபா, மாலத்தீவு, ஸோ இந்த மாதிரி எத்தோப்பியா, இந்த மாதிரி லொகேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் ஆல்ரெடி வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்க்க போறோம். இதுல எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஐந்து வருடமும், ஓபிசி கேண்டிடேட்டுக்கு மூன்று வருடமும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரியில எக்கனாமிக் பர்சனுக்கு மூன்று வருடம், எக்ஸ் சர்வீஸ்மேன் ஓபிசி என்சிஎலுக்கு வந்து ஆறு வருடம், எக்ஸ் சர்வீஸ்மேன்ல எஸ்சி எஸ்டிக்கு வந்து எட்டு வருடம் வந்து கொடுத்திருக்காங்க. மாற்றுத்திறனாளி இருக்கீங்க அப்படின்னா you are economic weak person பத்து வருஷம், அதுல ஓபிசிக்கு பதிமூணு வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு பதினஞ்சு வருஷம். இதுல group C, group D staff members கீழே இருக்கீங்க அப்படின்னா you are economic week பர்சனுக்கு up to நாற்பது வயசு வரைக்கும், ஓபிசிக்கு நாற்பத்தி மூணு, எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தஞ்சு. இதே மாதிரி ஃபீமேல் கேண்டிடேட்ல விண்டோ, டிவோர்ஸ்டு, ஜட்ஜிகளா செப்பரேட்டடா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுல you are and economic weak பர்சனுக்கு முப்பத்தஞ்சு, ஓபிசிக்கு முப்பத்தெட்டு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து நாற்பதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எக்ஸாமினேஷன் ஃபீஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு, இருநூத்தி ஐம்பது ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இந்த ஐநூறு வந்து பாத்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட் மேல் கேட்டகரியும் அண்டு இது ஓபிசி கேட்டகரி, ஓசி கேட்டகரிக்கு மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐநூறு ரூபாய் ப்ராசஸிங் ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ். அதே மாதிரி இப்ப எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், மாற்றுத்திறனாளிகள், female, transgender, minority, economic weak persons இந்த மாதிரி இருக்கீங்க எல்லா இடத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா ஒன்னு ஒன்லி வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும்தான் வந்து எலிஜிபிள். மோட் ஆஃப் பேமெண்ட் ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டீடைல்ஸ் எல்லாமே தெல்ல தெளிவா வந்து கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டோட இருந்து பாத்துக்கோங்க. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சிபிடிக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க்குக்கு அது எப்படி எடுக்க போறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது கொஸ்டினுக்கு அது எப்படி வந்து செலக்ட் பண்ண போறது, ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு டைப்பிங் ஸ்கில் வந்து எந்த மாதிரி இருக்கும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த போஸ்டிங் எலிஜிபிள் பாத்தீங்கன்னா senior clerk cum typist, junior account assistant cum typist, அதே மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர், டிராபிக் அசிஸ்டன்ட், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ டைப்பிங் இல்லாம உங்களை வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை தான் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மேலேயே வந்து உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், அதுக்கான education qualification so degree standard லெவல்ல தான் வந்து மேக்சிமம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பிரேக்கப் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வரையவே வந்து இதுல வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ உங்க நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஆர்பி சென்னை. ஸோ இந்த ஆர்ஆர்பி சென்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா நூத்தி எண்பத்தி ஏழு. இதுல வந்து சீஃப் கமர்ஷியல் கம் மாஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ரெண்டு, குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு மூணு, ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்டுக்கு பதினேழு, ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்டுக்கு வந்து நூத்தி எட்டு. அதுல சீனியர் கேட்டகரி லெவல் ஐசிஎஃப் கேட்டகரின்னு கொடுத்துருக்காங்க. சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட் ஐசிஎஃப்க்கு ஒன்னு, சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட்லேயே வந்து சீனியர் கேட்டகரிக்கு ஐம்பது. ஸோ ஒட்டுமொத்தம் you are category எழுபத்தி மூணு, எஸ்சி கேட்டகரிக்கு முப்பத்தி ஒன்னு, எஸ்டி கேட்டகரி இருபத்தி ரெண்டு, ஓபிசிக்கு நாற்பத்தி மூணு, எக்எம்எல்பி பர்சன்ட் பதினெட்டு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு பதினெட்டு, மாற்றுத்திறனாளிகள் சொல்லிட்டு ரெண்டு மூணு ஒன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நூத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் ஆர்ஆர்பி சென்னைக்கு மட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன் லிங்கா இருக்கட்டும், இந்த அபிஷியல் வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், இது அப்ளை பண்றதுக்கான லிங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, உங்களுக்கு பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன்லயும் வந்து கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணி உங்களுடைய அப்டேட்டை முழுசா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து சேரும் எங்களுக்கு, அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சோ இந்த என்டிபிசி போஸ்டுக்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம இந்த வீடியோக்கு லெஃப்ட் சைட் கார்னர்ல வீடியோல உங்களுக்கு சஜஷன் ஆகும். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மாத காலம் தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க படிச்சுக்கிட்டே டைப்பிங் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. டைப்பிங் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு added advantages. So thank you friends, thank you so much, all the best for your career.